கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்திலே மக்கள் கூட்டத்தை உலகம் பலவிதமாக பிரித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள், குறித்த ஜாதியினர், மற்ற ஜாதியினர், இப்படி பல பிரிவுகளாக மக்கள் பிரிந்திருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் மக்களை ரெண்டே ரெண்டு பிரிவாகத்தான் பிரிக்கிறது. அந்த ரெண்டு பிரிவுகளுக்கும் வெவ்வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது விசுவாசிகள், அவிசுவாசிகள் என்று பிரிக்கிறது. யோவான் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், அவரை விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. அப்படியானால் நரகத்தின் குழிகளுக்கு தப்புவிக்கப்பட்டவர்கள் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பவர்கள். வேதாகமத்திலே இவர்களுக்கு வேறு வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிமான்கள், அநீதிமான்கள். அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு பதினைந்து, நீதிமான்களும் அநீதிமான்களும் ஆகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டு. அடுத்து சுயாதீனம் உள்ளவர்கள், அடிமைகள். ஆம், பாவத்துக்கு இன்னமும் அடிமையாய் இருப்பவர்கள் தேவகுமாரனாலே விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிறவர்கள். கலாத்தியர் நாலு இருபது, அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அடிமையானவனின் மகன் சுயாதீனம் உள்ளவருடைய குமாரனோடைய சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை. நாம் பரலோகத்திலே அவிசுவாசிகளுக்கும் பாவிகளுக்கும் பங்கில்லை. தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டு மனம் திரும்பி அவரோடு ஒப்புரவாக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே பங்கிருக்கிறது. அவர்கள் தான் சுயாதீனம் உள்ளவர்கள். அடுத்து ஒப்புரவாக்கப்பட்டவர்கள் சத்துருக்கள். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவரோடு ஒப்புரவாக்கப்பட்டோமானால் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுகிறது அதிக நிச்சயமாமே. ஆனால் நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில், எப்படி சத்துருக்களாய் இருந்தோம்? பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கிடந்த அநேகர் தேவனை பகைக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர் தந்த ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளாமல் உதாசீனம் செய்து எத்தனையோ வழிமுறைகளிலே இதுவும் ஒன்று என்று சொல்லி அதை அடையாமற் போகிறார்கள். அதுதான் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய விருப்பத்தை செய்யாமல் தன்னுடைய சுய விருப்பத்தை செய்து வாழ்கிறவர்கள் தேவனுடைய சத்துருக்களாய் இருக்கிறார்கள். அடுத்து தேவனுடைய பிள்ளைகள், பிசாசின் பிள்ளைகள். ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம், இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். ஆம், நீதியை செய்கிறவன் தேவனுடைய பிள்ளை, நீதியை செய்யாதவன் பிசாசனுடைய பிள்ளை. கடைசியாக தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் மாம்சத்திலே நடக்கிறவர்கள்.
ரோமர் எட்டாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். நாம் மாம்சத்தின்படி நடப்பது மனசும் மாம்சமும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே தேவனுடைய கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருப்பது. அது ஒரு கூட்டம். மற்றொரு கூட்டம் தேவனுடைய பிள்ளைகள். ஆம், அவருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டு அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டோம் என்ற நம்பிக்கையோடு பரலோகத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள். அப்படிப்பட்ட கூட்டத்திலே நாம் இருக்கிறோமா? நாம் ரெண்டிலே ஒன்றிலே இருந்தாக வேண்டும். ரெண்டுக்கும் பொத்தம் பொதுவாய் நான் நடுவிலே இருக்கிறேன் என்று சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. தேவகுமாரனுடைய வெளிச்சத்திலே தன்னை பாவி என்று உணர்ந்து பாவங்களை அறிக்கையிடுகிற எவனும் தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். நம்முடைய மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் தேவனுடைய ஆவியினாலே நாம் நடத்தப்படுவோமானால் நிச்சயத்திலே அவர்களுக்கு பங்குண்டு. அப்படிப்பட்ட பங்கை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.